வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
முக்கிய பதவியிலிருந்து விலகிய நாமல் ராஜபக்ஷ. திருகோணமலை விகாரை தொடர்பான வழக்கு விசாரணை நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. விடுதலை புலிகள் காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தங்க நகைகள் இனி வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு ஜனாதிபதி கருத்து. அரச வேலைக்கு காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். எழுபதாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்ய தீர்மானம். புதுடெல்லியில் நடந்ததை போன்று இலங்கையில் நடக்காத ஞானசார தேரர் கேள்வி. முச்சக்கர வண்டி இழுத்து சென்று அடித்துருக்கிய யானை சிறுவர் பூங்காவிற்கும் சேதம். ஆம்புலன்ஸ் வழங்க மறுத்ததால் தோட்ட தொழிலாளர்கள் வேலைநிறுத்த போராட்டம். இறந்து கரையொதுங்கிய டால்பின் கல்முனையில் பெரும் பதற்றம். இலங்கையில் மீண்டும் உயரும் தங்கத்தின் விலை.
இலங்கையின் சில பகுதிகளில் நீர் வீதிக்கு வந்ததால் அச்ச நிலை ஏற்பட்டுள்ளது.
காசட்டி நீர்த்தேக்கத்திற்கு நீர் வழங்கும் ஹெசல் கமு ஓயா பெருக்கெடுத்ததன் காரணமாக பொகவந்தலாவ பகுதியில் உள்ள பல தாழ்வான பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. பொகவந்தலாவையில் நேற்று பெய்த கனமழையால் பல தாழ்வான பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியதால் பொகவந்தலாவ பகுதியில் உள்ள பல தோட்டங்களுக்கு செல்கின்ற பல வீதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. இதற்கிடையில் மௌசாகலை பகுதிகளில் பெய்த மழை காரணமாக பலத்த காற்று காரணமாக நேற்று மாலை நல்லதண்ணி மறை தோட்டத்திலிருந்து நல்லதண்ணி நகரை நோக்கிச் சென்ற முச்சக்கர வண்டியின் மீது மரம் ஒன்று விழுந்ததில் முச்சக்கர வண்டிக்கு பலத்த சேதம் ஏற்பட்டது. மரம் விழுந்ததில் முச்சக்கர வண்டியின் சாரதி தப்பித்து உயிர் தப்பினார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற கனமழை காரணமாக மண்முனை பாலத்தை அண்மித்த வீதியில் ஆற்று வெள்ளம் அதிகரித்துள்ளமையினால் மக்களின் இயல்பு வாழ்க்கையில் பெரிதும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதன்போது போக்குவரத்திற்கும் பெரிதும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ நாடாளுமன்ற விவகார குழுவிலிருந்து விலகியுள்ளார்.
அதன்படி வெற்றிடமாக உள்ள பதவிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க நியமிக்கப்பட்டுள்ளார். இதனை சபாநாயகர் வைத்தியர் ஜெகத் விக்ரமரட்ன இன்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
திருகோணமலை ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதிராஜ விகாரையின் ஒரு பகுதியை அகற்றுமாறு கரையோர பாதுகாப்பு திணைக்களம் விடுத்த உத்தரவை அமல்படுத்துவதை தடுக்கும் வகையிலான தடையை பிறப்பிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இதன்படி டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விகாரையின் விகாராதிபதி திருகோணமலை கல்யாண வம்சதீச தேரர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தனர். மனு விசாரணைக்கு வந்தபோதே இந்த சிக்கலை சமாதான முறையில் தீர்த்துக் கொள்வது பொருத்தமானது என்று நீதியரசர்கள் குறிப்பிட்டனர். அதன்படி கரையோர பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் உரிய இடத்திற்கு சென்று குறித்த கட்டுமானம் குறித்து பரிசோதனை செய்து அதன் முடிவுகளுக்கு அமைய பொருத்தமான முடிவை எடுப்பதற்கு மனுதாரர் தரப்பு மற்றும் கரையோர பாதுகாப்பு திணைக்களம் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் இணக்கம் தெரிவித்தனர். அதன்படி குறித்த மனுவை டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி விசாரணைக்கு அழைக்குமாறு உத்தரவிட்ட நீதிபதி குழு அது தொடர்பான முன்னேற்றத்தை அன்றைய தினம் அறிவிக்குமாறு உத்தரவிட்டது. இந்த நடவடிக்கைகள் நிறைவடையும் வரையில் அந்த பகுதியை அமைதியாக பாதுகாக்குமாறும் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் இருதரப்பினருக்கும் அறிவித்தனர்.
விடுதலை புலிகள் காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தங்க நகைகளை பணமாக மாற்றி வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு பயன்படுத்த தீர்மானித்துள்ளோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், விடுதலை புலிகள் காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தங்க நகைகளை உரிமையாளர்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். இருப்பினும் அது இயலாமல் உள்ளது. அந்த நகைகளை பணமாக மாற்றி வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு பயன்படுத்த தீர்மானித்துள்ளோம். அத்துடன் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளோம் என்றும் சுட்டிக்காட்டினார். மேலும் ஆணைக்குழு அமைத்து உண்மைகளை மூடி மறைக்கவில்லை, உண்மையை கண்டறியும் அவசியம் உமக்கு உண்டு என்று அவர் தெரிவித்தார்.
அரச சேவை, மாகாண அரச சேவை மற்றும் கூட்டு தாபனங்கள் மற்றும் சட்ட ரீதியான சபைகளுக்கு சுமார் எழுபதாயிரம் பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது.
குறித்த விடயத்தை பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரட்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற பொது நிர்வாகம் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு மசோதா மீதான குழு அமர்வின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், இந்த ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ள அரச ஊழியர்களில் பட்டதாரிகளுக்கு அதிக எண்ணிக்கையிலான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். பன்னெண்டாயிரத்து முன்னூற்று ஒன்பது பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான அனுமதி பெறப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். அரசு சேவைக்கு தேவையான ஆட்சேர்ப்பு மற்றும் அதன் தொடர்ச்சியான பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கான இடைக்கால நடவடிக்கையாக பிரதமரின் செயலாளர் தலைமையில் அரசு சேவை ஆட்சேர்ப்பு மறு ஆய்வுக்குழு நிறுவப்பட்டுள்ளது. அந்த குழு அளிக்கின்ற பரிந்துரைகளை அமைச்சரவை பரிசீலித்து தேவையான ஆட்சேர்ப்புகளுக்கு அனுமதி வழங்கும் என்றும் சந்திர அபேரட்ன மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
புதுடில்லியில் அண்மையில் குண்டு வெடித்ததை போன்று இலங்கையிலும் நடக்காது என்பதற்கு என்ன நிச்சயம் என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
திருகோணமலையில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் அவர் தெரிவிக்கையில், வடக்கு மற்றும் கிழக்கு விசேடமாக திருகோணமலை தமிழ் மக்களுக்கு சொந்தமானது என்று கூறிக்கொண்டு பௌத்த சின்னங்களை அங்கு வைப்பதற்கு தடையாக இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுக்கு எச்சரிக்கை ஒன்றினை விடுப்பதாகவும், இவரை போல பலரை சந்தித்துள்ளதாகவும், எந்தவிதமான காரணத்திற்காகவும் எமது செயற்பாடுகளை நிறுத்த முடியாது என்றும் கூறியிருந்தார். இது பற்றி கருத்து தெரிவித்த சாணக்கியன் எம்பி, எமது தமிழர் தாயகத்தினை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க முடியாது, பூர்வீகமாக தமிழர்கள் வாழ்ந்து வரும் இடத்தில் அடாவடித்தனங்களில் ஈடுபடுவதை வன்மையாக கண்டிப்பதோடு இந்த செயற்பாடுகளை பார்த்துக் கொண்டு இனியும் இருக்க மாட்டோம் என்று கூறினார். அத்தோடு என்பிபி அரசாங்கம் இவ்வாறான இனத்துவேச செயற்பாடுகளுக்கு இடமளிக்க கூடாது என்றும் தனது கண்டன அறிக்கையினை வெளியிட்டிருந்தார்.
கந்தளாய் பிரதேச சபைக்குட்பட்ட பேராறு அணைக்கட்டு பகுதியில் இன்று அதிகாலை காட்டு யானை ஒன்று புகுந்த நிலையில் வீடுகளுக்கும் பொது இடங்களுக்கும் பாரிய சேதங்களை ஏற்படுத்தியுள்ளது.
இதனால் பல லட்சம் ரூபாய் பெறுமதியான உடைமைகள் சேதமடைந்துள்ளதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். அதிகாலையில் பேராறு அணைக்கட்டு பகுதியில் உள்ள வீடு ஒன்றிற்குள் புகுந்த யானை பல லட்சம் பெறுமதியான பொருட்களை சேதப்படுத்தியுள்ளது. குறித்த இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியை சுமார் பத்து மீட்டர் தூரம் இழுத்துச் சென்று அடித்து நொறுக்கியுள்ளது. தடுப்புச் சுவர்கள், வீட்டு கேட் மற்றும் தென்னை, வாழை, மாமரம் உள்ளிட்ட விவசாய நிலங்களுக்கும் யானை சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அத்துடன் அணைக்கட்டு பேராறு சிறுவர் பூங்காவின் தடுப்பு வழிகளையும் யானை அடித்து சேதப்படுத்தியுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவத்தினால் பெரிதும் பாதிக்கப்பட்ட மக்கள் பேராறு பகுதியிலிருந்து வனவிலங்கு காரியாலயம் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் மட்டும் அமைந்திருந்த போதிலும் சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட அதிகாரிகள் தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினர். யானைகளின் அச்சுறுத்தலை கட்டுப்படுத்தவும் சேதங்களை மதிப்பிடவும் வனவிலங்கு திணைக்களம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கந்தளாய் பேராறு அணைக்கட்டு பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் கல்முனை மாநகர சபைக்குட்பட்ட கல்முனை கடற்கரை பள்ளிவாசல் முன்பாக உள்ள கடல் பிரதேசத்தில் டொல்பின் மீன் ஒன்று இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளது. இன்று கரையொதுங்கிய குறித்த மீனை அப்பகுதி பொதுமக்கள் பார்வையிட்டதுடன் உரிய அதிகாரிகளுக்கு அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த மீன் சுமார் மூன்று முதல் நான்கு அடி வரையான நீளம் கொண்டதுடன் இப்பகுதியில் ஏற்பட்டுள்ள அடைமழை வெள்ளப்பெருக்கு கடல் கொந்தளிப்பினால் கரையொதுங்கியுள்ளதாக மீனவர்கள் தெரிவித்தனர். அத்துடன் குறித்த மீனை காண்பதற்கு அப்பகுதி மக்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது தவிர ஏற்கனவே அம்பாறை மாவட்டம் கல்முனை பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பெரிய நீலாவணை பாண்டிருப்பு கடற்கரை பகுதியில் கடலாமைகள், டொல்பின் மீனினம் என பல வகை கடல்வாழ் உயிரினங்கள் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கரையொதுங்கியிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. இதேவேளை முகத்துவாரம் வெட்டப்பட்டுள்ளதனால் கடலை நோக்கி ஆற்று வாழைகள், சல்வீனியாக்கள் சென்று கடற்கரையில் தேங்கி காணப்படுகின்றன. சர்வதேச நீரிழிவு தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பில் விழிப்புணர்வு பேரணியும் விழிப்புணர்வு நிகழ்வும் இன்று இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களத்தின் ஏற்பாட்டிலும் மட்டக்களப்பு லயன் கழகத்தின் அனுசரணையுடனும் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதனை முன்னிட்டு மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அலுவலகத்திலிருந்து விழிப்புணர்வு ஊர்வலம் ஆரம்பமாகி மட்டக்களப்பு காந்தி பூங்கா வரையில் சென்றது. இதன்போது நீரிழிவு நோயின் தாக்கம், அதற்கான சிகிச்சை முறைகள் மற்றும் அதன் தாக்கம் தொடர்பிலான துண்டு பிரசுரம் ஒன்றும் விநியோகிக்கப்பட்டது. ஊர்வலம் காந்தி பூங்காவினை சென்றடைந்ததும் அங்கு நீரிழிவு நோய் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது நீரிழிவு தொடர்பான சோதனை நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை வெருகல் பகுதியை சேர்ந்த மாவீரர் பெற்றோர் மதிப்பளிப்பு விழா வெருகல் கலாச்சார மண்டபத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது மாவீரர் பெற்றோர் மேளதாளங்கள் முழங்க விழா மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். இதன் பின்னர் யுத்தத்தில் உயிர் நீத்த உறவுகளுக்காக தீபச் சுடர்கள் ஏற்றப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் வெருகல் பகுதியைச் சேர்ந்த நூற்றி ஐம்பது மாவீரர் பெற்றோர்களுக்கு மதிப்பளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கொட்டகலை எஸ்டேட் நிறுவனத்திற்கு சொந்தமான மேஃபீல்ட் தோட்ட பகுதியில் உள்ள தொழிலாளர்கள் குழு ஒன்று இன்றைய தினம் வேலை நிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். நவம்பர் பதினாறாம் தேதி அன்று குளவி கொட்டுக்குள்ளான தோட்ட தொழிலாளி ஒருவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல தோட்ட நிர்வாகம் ஆம்புலன்ஸ் வழங்காததே இதற்கு காரணம் என தெரிவித்துள்ளனர். தோட்ட நிர்வாகம் தொழிலாளர்களுக்கு முறையான வசதிகளையும் மரியாதையையும் வழங்கவில்லை என்றும் இதன் காரணமாக தொழிலாளர்களுக்கும் நிர்வாகத்தினருக்கும் இடையே தொடர்ந்து பிரச்சினைகள் நிலவுவதாகவும் தோட்ட தொழிலாளர்கள் கூறுகின்றனர். மேலும் தோட்ட நிர்வாகத்தை மாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தொழிலாளர்கள் கோருகின்றனர். அத்துடன் பிரச்சினைக்கும் உரிய தீர்வு கிடைக்கும் வரை வேலை நிறுத்தத்தை கைவிடப் போவதில்லை என்றும் தோட்ட தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இன்று இருபத்தி நான்கு கரட் தங்கம் ஒன்றுக்கு இரண்டாயிரம் ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இருபத்தி இரண்டு கரட் தங்கம் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து இரண்டாயிரத்தி எழுநூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி இருபத்தி நான்கு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி ஓராயிரத்து நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை முப்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி எட்டு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை நேற்று இருபத்தி நான்கு கரட் தங்கம் பவுன் மூன்று லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாவாக விற்பனையாகியமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இருபத்தி ஐந்து வீதம் முதல் முப்பது வீதம் வரையிலான திருநங்கை பாலியல் தொழிலாளர்கள் ஐஸ், ஹெரோயின், கஞ்சா மற்றும் மதுபானம் உள்ளிட்ட போதைப் பொருட்களுக்கு அடிமையாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கசுனி மாயாதுன்ன இதனை தெரிவித்தார். இலங்கையில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட திருநங்கைகள் இருப்பதாகவும் பெரும்பான்மையானவர்கள் தங்கள் குடும்பங்கள் மற்றும் வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்ட பின்னர் பாலியல் தொழிலில் தள்ளப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பல திருநங்கை பாலியல் தொழிலாளர்கள் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகளில் வாடகை அறைகள் அல்லது பகிரப்பட்ட தங்கும் விடுதிகளில் வசிக்கின்றனர். அவர்கள் அடிப்படை வாழ்க்கை செலவுகள் மற்றும் போதைப் பொருட்களை வாங்குவதற்காக இந்த தொழிலில் தொடர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர் என்றும் கசுனி மாயாதுன்ன சுட்டிக்காட்டியுள்ளார். பலர் மறுவாழ்வு திட்டங்களை தவிர்க்கிறார்கள் எனவும், ஏனெனில் அவர்கள் குணமடையும் போது அவர்களை கவனித்துக் கொள்ள குடும்ப ஆதரவு அமைப்பு இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கைதுக்கு பிறகு தாக்குதல்கள், சட்டவிரோத தடுப்பு காவல்கள், ஜோடிக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் மற்றும் பரவலான சமூக துன்புறுத்தல்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை திருநங்கை பாலியல் தொழிலாளர்கள் எதிர்கொண்டுள்ளனர். இதனை சுட்டிக்காட்டி போலீஸ் மா அதிபருக்கு கடிதம் வழங்கப்பட்டுள்ளது.
திருநங்கை பாலின அடையாளம் குறித்த விழிப்புணர்வு இல்லாததால் வைத்தியசாலை ஊழியர்கள் பெரும்பாலும் அவசரகால வழக்குகளை தவறாக கையாள்வதாகவும் இதனால் பராமரிப்புக்கு கூடுதல் தடைகள் ஏற்படுவதாகவும் அந்த அமைப்பு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
வவுனியா செட்டிக்குளத்தை பிறப்பிடமாகவும் கனடா எட்டோபிகோக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த யோகேஸ்வரன் விஜயந்தி அவர்கள் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி கோயில் குடியிருப்பை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் நியூலி பிளேசன்ஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்லத்துரை சிவராஜா அவர்கள் பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இருப்புட்டி ஆறாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் இலக்கம் நூற்றி எண்பத்தி எட்டின் கீழ் மூன்றாம் பகுதி அம்பாள் நகர் திருவையாற்றை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா கோபாலப்பிள்ளை அவர்கள் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். கிளிநொச்சி பழையை பிறப்பிடமாகவும் பளை, ஜெர்மனி, பெர்லின், வெரண்டோஃப், யாழ் கொக்குவில் ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த மங்கையர்க்கரசி கந்தையா அவர்கள் பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று இறைபதமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.